நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. சாதுக்கள் கூட நமக்கு ஒரு பயணம். வணக்கம் அருட்பெருஞ்சோதி. வணக்கங்கம்மா அருட்பெருஞ்சோதி. இன்னைக்கு வந்து நம்ம ஐயா வந்து கொடியேற்றம் செய்த ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த சமகாலத்தில் நம்மளுக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்து மகாமந்திரத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மகாமந்திரத்தை நம்ம ஜெபிச்சுக்கிட்டே போக போகிறோம். ஓகேங்களா? எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா வந்து ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த இடத்துலலாம் நடமாடிக்கிட்டு இருந்த இந்த இடத்துல நம்மளுடைய இந்த இடத்துல நம்ம பயணிக்கிறதுக்கு இறைவன் கொடுத்துருக்காங்க. இந்த மகா வாக்கியத்தை உச்சரிச்சுக்கிட்டே நம்ம எல்லாரும் ரொம்ப அற்புதமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெரும் இந்த பாடல் தெரியுமா உங்களுக்கு?
ஜோதி.
கரைவின் மாமரை திரையால் அகவல் வரி தெரியுங்களா? பாடல் உங்களுக்கு தெரியுமா?
என்ன பாட்டு
ஜோதி.
பாடுங்கயா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி
ஜோதி ஜோதி ஜோதி ஜோதி ஜோதி பரம்.
சுயம்.
ஜோதி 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 அருள். ஜோதி
ஜோதி ஜோதி சிவம். வாம
ஜோதி சோம ஜோதி
வான
நாக ஜோதி ஜோதி
யோக வாத ஜோதி
நாத ஜோதி
ஏம யோம ஜோதி
ஜோதி ஏக ஜோதி வீர ஜோதி ஜோதி ஏக ஜோதி ஜோதி
ஏக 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 ஜோதி. ஆதி நீதி வேதனி
ஆடல் நீடு பாதனே
வாதி ஞான போதனி வாழ்க வாழ்க நாதனே.
சுத்த சன்மார்க்க
வாழ்க வாழ்க நாதனே.
சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பம். எல்லாமுடைய
எல்லாம் அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்து அருளல் வேண்டும்.
எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விதத்தும் விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்கச் செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே.
எல்லாமாகிய பெருஞ்சோதி ஆண்டவரே.
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே.
எல்லாமாகிய தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே.
தேவரீர் திருவருட் பெருங்கருணைக்கு
தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம்.
வந்தனம். வந்தனம்.
வந்தனம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் அருட்பெருஞ்சோதி.
பெருங்கருணை இன்னும் சிறிது நேரத்தில் வந்து நம்ம மேட்டுக்குப்பம் வந்து ஐயா கொடியேற்றம் செய்த அந்த இடத்த நோக்கி நம்ம நகர போகிறோம். சரியாக ஒரு 150 வருடங்களுக்கு மேலாக, ஒரு 100 நூற்றாண்டுக்கு முன்பாக நம்மளோட இந்த வாழக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இந்த பகுதியில் பெருமானார் இருந்து நம்மளுக்கு உலகத்தின் மகா மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்கின்ற மகா வாக்கியத்தை எடுத்து கொடுத்தார். கருணை நமக்கு முதல் சாதனம், அதனால் இந்த மந்திரத்தை எடுத்து கொடுத்தார் ஆண்டவர்னு சொல்லி பெருமான் நமக்கு பேருபதேசத்தில் உபதேசிக்கிறாரு. மேலும் இன்னைக்கு இந்த நிகழ்வுகள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் இறைவன் இந்த நாளில் நினச்சி சமயங்கள் மதங்கள் எல்லாற்றிலையோட பற்றுகளை எடுத்துட்டு நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஒரு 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 எப்படி சொல்கிறது, நம்மளோட வாழ்க்கையின் உயிர் மூச்சாக கருதி நம்ம எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. நம்ம எல்லாருமே இப்போ பக்கத்தில் வந்துட்டோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தீஞ்சுவை நீரோடை நம்ம அந்த வழியாக தான் இப்போ வந்துட்டோம். பக்கத்தில் தீஞ்சுவை நீரோடை பக்கத்தில் தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் சரியாக 1 கிலோமீட்டரில் நம்ம போயிடுவோம். ஸோ ரொம்ப நன்றிங்கய்யா, உங்களோட அந்த பயணத்தில் எங்களையும் ஆண்டவர் உங்கள் மூலமாக இணைச்சிக்கிட்டாரு. ரொம்ப நன்றி.
எல்லாரும் எல்லா எல்லா இடத்துலயும் எங்கனையும் எப்பயும் இருக்கிறாருல்ல.
நிச்சயமா நிச்சயமா. நாங்கள் இப்போ எப்படி போகிறதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா எல்லாருக்கும் மக்களுக்கு போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணியிருந்தோம். அது கரெக்டான நேரத்தில் இறைவன் உங்கள் மூலமாக
யாரார எந்தெந்த இடத்துல எங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு அவருக்கு தெரியும்.
நிச்சயமா நிச்சயம்.
ஆட்டோ பிடிக்கணும், எங்க போய் இது பண்றது.
ஆமா, அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
வந்தோடனே ஐயா கூப்பிட்டு வீட்டுக்கு வாங்கி.
ஆமா.
எப்படி எவ்வுயிர்
இங்கே தீஞ்சுவை நீரோடை இது வழியாக நம்ம போனோம்னா தீஞ்சுவை நீரோடைக்கு போகலாம். நம்ம பிறகு பார்ப்போம். இப்போ இதுதான் தீஞ்சுவை நீரோடை. இந்த சைடு போகிறோம். அப்படி போனோம்னா தீஞ்சுவை நீரோடைக்கு போயிடலாம். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா அந்த மரம்லாம்? ஸோ நம்ம வந்து இறைவன் வந்து கூட்டி போய் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொடி நம்ம இப்பவே பார்க்க முடியுது.
சன்மார்க்க கொடி கட்டி நம்மளை அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்காக கொடியெல்லாம் சிறப்பான முறையில் கட்டியிருக்காங்க. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி. நம்ம எல்லாரும் எங்கெங்கே இருக்கீங்களோ இருந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்காரு. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மக்கள் இப்போ நிறைய வாகனங்கள்ல வந்துகிட்டு இருக்காங்க. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி,
அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நன்றி அருட்பெருஞ்சோதி
ஆண்டவரே, நன்றி. சிறப்பான சிறப்பான நேரத்தில் கொண்டு வந்து நம்மளை விட்டுருக்காங்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அலங்கரிக்கின்றோம் ஒரு திருச்சபை,
அலங்கரிக்கின்றோம் ஒரு திருச்சபை, அதிலே அமர்ந்து அருட்ஜோதி கொண்டு அடிச்சிறியோமை வளம் பெறும் இரவாத வாழ்வில் வைத்திடவே வாழ்த்துகின்றோம், முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விளங்கியது இருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்தமக்கருளுதல் வேண்டும் இத்தருணம் இலங்கு நற்றருணம் எம் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே.
ரொம்ப திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இறைவன் வந்து நம்மளை கூட்டி வந்துட்டாரு. ரொம்ப நன்றிங்கய்யா. அருட்பெருஞ்சோதி. எல்லாரும் வாங்க.
மாபெரும் உபதேசத்தினை அவர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் செய்த மாபெரும் பேர் உபதேசத்தினை இங்கே வழங்கியிருக்கிறார்கள்.
இங்கே அன்னதான பணிகள் நடந்து இங்கே ஒரு பக்கம் அன்னதானம் போயிட்டு இருக்கு.
அந்த நிகழ்ச்சியின் குறிப்பு இங்குள்ள நீங்கள் எல்லாரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் உயிர்காலம் கழித்துக் கொண்டிராதீர்கள். இன்னும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்துக் கொண்டிராதீர்கள். இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகின்ற 10 தினமாகிய வரையில் நீங்கள் எல்லாரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள்.
வாகனத்தை ஆண்டவர் கொடுத்துருந்தோம்.
அந்த விசாரணை எது என்றால் நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல் நம்மை அதிஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டியது. அதற்கு தக்கபடி நீங்கள் ஒருமித்தாவது அல்லது தனித்தனியாகவாவது உங்கள் அறிவிற்கும் ஒழுக்கத்துக்கும் ஒத்தவர்களுடன் கூடியாவது அல்லது வேலாயுத முதலியாரை கேட்டால் மனுஷிய தரத்தில் போதுமான வரையில் சொல்லுவார். அவரிடம் அப்படி கேட்டாவது நல்ல விசாரணையில் இருங்கள், அல்லது தனியாகவும் விசாரிக்கலாம். இவ்விசாரணை முகத்தில் இருந்தால் நமது ஆன்ம அறிவை விளக்கமின்றி மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளில் அழுத்தமாயிருக்கின்ற முதல் திரையாகிய பச்சை திரை முதலில் நீங்கி போய்விடும். அது நீங்கினால் மற்ற திரைகள் அதிக விரைவில் நீங்கி போய்விடும். அந்த பசுமை வர்ணம் எப்படிப்பட்டதென்றால் கருமைக்கு முதல் வர்ணமான திரை நீங்க வேண்டும் என தோத்திரித்தும் தெய்வத்தை நினைத்தும் நமது குறையை ஊன்றியும் வண்ணமாக இருக்கின்ற போதும் படுக்கின்ற போதும் இடைவிடாது விசாரத்தோடு ஆண்டவர் நமக்கு உண்மையை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியுடன் இருந்தால் தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ளலாம். விசாரம் பரம் அபரம் என்று இரண்டு வகையாய் இருக்கின்றது. இவற்றில் விசாரம் விசாரம் அல்ல. சாதாரணமாக ஒருவன் விசாரம் செய்து கொண்டிருக்கிறானே என்றால் விசாரம் விசாரம் ஆகாது, உண்மை விசாரமும் அல்ல. ஏனெனில் விசாரம் என்கின்றதற்கு பொருள் வி சாரம் என்பதில் வி சாதாரண உலக விசாரத்தை மறுக்க வந்தது, அது பரலோக வந்தது. ஜலத்தில் இருக்கின்ற பாசியை நீக்குவது போல் நமது ஆன்மாவை தெரிய வட்டாமல் மூடியிருக்கின்ற பச்சை திரையாகிய ராகாதிகளை விசார அதியுஷ்ணத்தால் அல்லது மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது. அந்த உஷ்ணம் யோகியினுடைய அனுபவத்தில் தெரியும், அதை மனுஷ தரத்தில் உண்டு பண்ணுவதற்கு தெரியாது. அந்த விசாரத்தை விட ஆண்டவரை சோத்திரம் செய்கின்றதிலும் தெய்வத்தை நினைக்கின்றதிலும் அதிக உஷ்ணம் உண்டாகும். யோகிகள் வனம், மலை, முழை முதலியவற்றுக்கு போய் 100, 1000 முதலிய வருஷ காலம் தவம் செய்து இவ்வுஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கின்றார்கள். இப்படி தவம் செய்து உஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கின்றதை பார்க்கிலும் தெய்வத்தை சோத்திரம் செய்கின்றதிலும் நினைக்கின்றதிலும் இதைவிட கோடி பங்கு, 10 கோடி பங்கு அதிகமாக உஷ்ணம் உண்டு பண்ணிக் கொள்ளலாம். எவ்வாறெனில் ஒரு ஜாம நேரம் வனத்தில் இகவிசாரமின்றி பரவிசாரிப்புடன் ஆன்ம நிகழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்துக் கொண்டாவது அல்லது தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக் கொள்ளலாம். ஆதலால் இவ்வுலகத்தில் வி சாரம் என்கின்ற உண்மை தெரியாத விசாரம் என்று வழங்கி அதை துக்கம் என்றே சொல்லுவார்கள். நாம் அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. அவர்கள் பண்ணுகின்றது துக்கமே விசாரம் என்கின்றது, அது தப்பு. அவர்தான் அன்று சாரம் என்கின்றது துக்கம், விசாரம் என்கின்றது துக்கத்தை நிவர்த்தித்தது. ஆதலால் விசாரம் என்கின்றது முன் சொன்னபடி பரலோக விசாரத்தையே குறிக்கின்றது. ஆதலால் இடைவிடாது நாம் விசார வசத்தராயிருக்க வேண்டியது. மேலும் வி சாரம் என்பது வி விபத்து, சாரம் நீக்குதல், நடத்தல். ஆதலால் இடைவிடாது நன்முயற்சியின் பயிலுதல் வேண்டும். மேலும் சிலர் இது ஆண்டவர் வருகின்ற தருணமாக இருக்கின்றதே, இத்தருணத்தில் முயற்சி செய்வாரே, அருளிய வரையில் சுத்தமாய் புனிதர்களாக இருக்கலாம், பெற வேண்டியதை பெற்று.